முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார thiruppugazh சிறுவாபுரி க்ஷேத்திரத்திலேயே பாடப்பெற்ற மிக அற்புதமான thiruppugazh. சிறுவாபுரி க்ஷேத்திரத்திலே முருகப்பெருமான் முன் வலக்கரம் அடியவர்க்கு அபயம், அடியவருக்கு அபயம், பின் வலக்கரம் ஜபமாலை ஏந்திருக்கு, முன் இடக்கரம் இடுப்பிலும் பின் இடக்கரம் கமண்டலமும் தாங்கி பிரம்மசாஸ்தா கோலத்தில் இருக்கிறார். அண்டர்பதி குடியேற என தொடங்கும் இந்த அற்புத திருப்புகழிலே அடிகளார் எல்லோரும் கண்டு இன்புறுமாறு மயிலின் மீது திருநடனம் புரிந்து வந்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை.
அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே அந்தரியுடனாட சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையின் உள பேரு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டவரைகள் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா தண்டருள மணி மார்ப செம்பொனெழில் செறி ரூப தந்தமிழின் மிகு நேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளே.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். இத்திருப்புகழ் துதிமயமாக அமைந்தது. தாமரை போன்ற திருக்கண்களை உடைய தெய்வமே, தேவர்களின் மகளாக வளர்ந்து வந்த தேவயானை அம்மையின் மணவாளரே, நிறை அறிவு கொண்டவரே, உயர்ந்த திரு தோள்களை உடையவரே, பொங்கி எழுந்த கடலை வற்றச் செய்து கிரௌஞ்ச மலையை பிளவுபட செய்து ஏழு மலைகளின் வலிமையும் பாய்ந்து அழித்தவரே, தேவ குருவால் வழிபட பெற்றவரே, சுடர் வீசும் கூரிய வேலாயுதரே, குளிர்ந்த முத்துமாலை அணிந்த திருமார்பரே, செம்பொன்னின் அழகு நிறைந்த திருமேனி உடையவரே, நல்ல தமிழின் பால் மிகுந்த நேசம் கொண்டவரே, முருக கடவுளே, எப்பொழுதும் அடியார்களின் சிந்தையை குடியாக கொண்ட தெய்வமே, குளிர்ந்த சிறுவை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருந்தமையில் மிக்கவரே, தேவர் தலைவனாகிய இந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகவும் நெருங்கி வந்த அசுரர்கள் மாண்டு மடியவும் தேவரீரது திருவருளாலே தேவர்களின் மனம் மிக மிக மகிழும்படி செய்த தெய்வமே, காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமானும் மகிழ்ச்சி அடையும்படியாக விநாயகனும் உமாதேவியும் மிகவும் களிப்படையவும் பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளவர்களும் இந்திரனும் பிரம்மனும் நேர் நின்று கண்டு களிக்கவும் லக்ஷ்மி தேவியுடன் திருமாலும் மகிழ்ச்சி இன்பமும் அடையவும் வலிமையான மயிலுடன் திருநடனம் புரிந்து அடியேன் முன்னர் வந்து அருள் புரிய வேணுமையா என்று இத்திருப்புகழிலே பாடுகின்றார். இத்திருப்புகழ் தினம் தினம் நாம் பாராயணம் செய்வதற்கு மிக உகந்த திருப்புகழாகும். புது வீடு புகுதல் போன்ற நிகழ்ச்சிகளின் போது இத்திருப்புகழை ஓதி வழிபட்டால் நன்மை சிறக்கும் என்று நமது திருப்புகழ் குருநாதர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உடைய வாக்கு.
மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் என்று இத்திருப்புகழிலே பாடி மகிழ்கிறார். நாமும் அவ்வாறே பாடி முருகப்பெருமானை நமது இல்லத்திலே வைத்து, நமது ஹிருதயத்திலே வைத்து பூஜை செய்து பிறவிப்பிணியை வேரோடு அறுப்போம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. சிறுவாபுரிவாழ் பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரகரோஹரா. வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஜெய ஜெய் சுப்பிரமணியோ.